حي على الفلاح.
சுப்ஹானல்லாஹ். சில சந்தர்ப்பங்கள்ல நான் யாருடைய இதுக்கும் கொமெண்ட்ஸ் எழுதுறது இல்லை, ஆனா கொமெண்ட்ஸ் எல்லாம் படிப்பேன். இந்த கொமெண்ட்ஸ் எல்லாம் வாசிக்கக்குள்ள விளங்கு, சுப்ஹானல்லாஹ், எங்கட சமூகம் இந்த அளவுக்கு ஒரு தாழ்ந்த மனப்பான்மையுள்ள சமூகமா? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அந்த கூட்டத்தை விட்டு Allah எங்களை பாதுகாப்பானா. மக்களுடைய நலவுகளை பார்ப்போம், மக்களுடைய நலவுகளை பார்ப்போம். ஏண்ட கண்ணுக்கு, இந்த கண்ணுக்கு, இந்த காதுக்கு மத்தவண்ட கெடுதிகள் தான் கேட்குது, மத்தவண்ட கெடுதிகள் தான் கண்ணுக்கு தென்படுதுண்டா என்ன தெரியுமா அடையாளம்? நான் ஒரு நோயாளி. வனஃப்ஸின் வமா சவ்வாஹா ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வதக்வாஹா கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா வகத் காப மன் தஸ்ஸாஹா. மத்தவண்ட குறை தென்படுதா என்ன அர்த்தம் சொல்லுங்களேன்? நான் நோயாளி. உங்களோட நோனா நல்ல வட்டிலாப்பம் சிலோன்ல கருப்பட்டி வந்திருக்குது, யாரோ கொண்டு வந்து தந்தாங்க, நல்ல அழகா முட்டை அடிச்சு ஊத்தி வட்டலாப்பம் செஞ்சு உங்கள்கிட்ட தந்தா வட்டலாப்பம் தின்னுங்கோன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க, சாப்பிட்டு போட்டு என்ன கசக்குதுன்னு கேட்டீங்க. அப்ப என்ன சொல்லுவா வைஃப்? நெத்தியில கையை வச்சு பாப்பா காய்தான்னு சொல்லி. நீங்க வட்டிலாப்பம் கசக்குதுண்டா வைஃப் என்ன செய்வா சொல்லுங்களேன்? சொல்லுங்களேன் பாப்பா. கல்யாணம் முடிக்காதா கொண்டு யோசிக்குவான போற வைப்பாங்க சில கை. வட்டிலாப்பம் கசக்குதுண்டா வைஃப் என்ன செய்வா? நெத்தில கையை வைப்பா, சூடு காய்ச்சல், அதனால வாய் கசக்குது. வட்டிலாப்பம் கசப்பில்ல வாப்பா. Allah உடைய அடியார்கள் யாரும் வீணானவங்க அல்ல, அவங்க எல்லாரும் நல்லவர்கள். Allah வினால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு படைப்பும் வட்டிலாப்பத்தை விட இனிப்பானவர்கள். Allah உடைய மனிதர்கள், Allah உடைய மனிதர்கள் அது யாராக இருக்கட்டும், எங்களை விட நல்லவர்கள். அவங்க எங்களுக்கு கசக்குதா, அவங்களோட குறை எங்களுக்கு தென்படுதா, நாங்க உள்ளத்துல கையை வச்சு கேட்டு பார்க்கிறோம், என்ன ஓஹோ நான் ஒரு நோயாளி, எனக்கு வட்டிலாப்பம் கசக்குது, எனக்கு தொதல் கசக்குது. மனிதன் மத்தவன் குறைய பார்க்கவான ஒரு நாளும் இந்த குறைக்கு பின்னால போனவங்க யாரையும் Allah அவர்களுக்கு நல்ல மௌத்தையும் கொடுத்த சம்பவம் கிடையாது.